வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, தேவனுடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வறட்சியை சந்திப்பதற்கான 7 காரணங்களை மல்கியா தமது செய்தியில் கூறுகிறார். இந்த 7 காரணங்களை இன்றைய நிகழ்ச்சியில் சிந்திப்போமா?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டின் கடைசி புத்தகமாகிய மல்கியா தீர்க்கதரிசியின் புத்தகத்தை கற்று வருகிறோம். கடந்த 2 நாட்களாக எதிர்த்து பேசும் சுபாவம் கொண்ட யூதர்களிடம் மல்கியா தேவனுடைய செய்தியை எவ்வாறு பகிர்ந்து கொள்கிறார் என்று கற்றுக்கொண்டோம். மேலும் நெகேமியா சுட்டிக்காட்டும் அதே பிரச்சனையை மல்கியாவும் சுட்டிக்காட்டுகிறார் என்றும் மல்கியா புத்தகத்தின் துவக்க உரையில் கற்றுக்கொண்டோம். ஆகவே மல்கியா தீர்க்கதரிசனம் உரைத்த காலத்தின் யூத மக்களின் ஆவிக்குரிய மற்றும் ஒழுக்கம் சார்ந்த வாழ்க்கை நிலையை அறிந்து கொள்ள வேண்டுமானால் எஸ்ரா மற்றும் நெகேமியாவின் புத்தகங்களை படித்து தெரிந்து கொள்ளலாம். மல்கியா சந்தித்த பிரச்சனை என்னவென்றால், யூத மக்கள் உறைந்த நிலையில், அதாவது அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிர்ந்த நிலையில் காணப்பட்டனர். இன்றும் குளிர்ந்த நிலையில் உள்ள மக்களையே போதகர்கள் சந்திக்கின்றனர். இவர்கள் தேவனுக்கு முன்பாக அலட்சிய மனப்போக்கை கடைபிடித்தனர். அன்பு என்ற வார்த்தைக்கு எதிர்பரமான வார்த்தை அலட்சியம் ஆகும். தேவனுடைய பிள்ளைகள் தேவனுக்கு முன்பாக அலட்சிய மனப்போக்கை கொண்டிருக்கும் போது அவர்கள் இருதயம் தேவனுக்கு முன்பாக குளிர்ந்து போயிற்று என்று கூறுகிறோம். மக்கள் தேவனுக்கு முன்பாக குளிர்ந்த நிலையில் காணப்படுவதை பாவமாக கருதுவதில்லை. அவர்கள் அலட்சியமான போக்கை கடைபிடித்தாலும் பிரச்சனையாக கருதுவதில்லை. ஆனால் தேவனுக்கு முன்பாக குளிர்ந்த நிலையில் காணப்படுவது பாவம் என்பதை மல்கியா உணர்ந்தார். இதுதான் யூத ஜனங்களுக்கு பிரசங்கிக்கும் பாரத்தை அவருக்கு கொடுத்தது. மல்கியா மூலமாக வெளிப்பட்ட தேவனுடைய பாரம் என்னவென்றால், நான் உங்களை நேசிக்கிறேன், நான் உங்களுடன் அன்பு உறவு கொள்ள விரும்புகிறேன், நான் உங்களை அறிந்திருக்கிறேன், நீங்கள் என்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன், நீங்கள் என்னை நேசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனால் நீங்களோ என் முன் குளிர்ந்த நிலையில் காணப்படுகிறீர்கள், என்னை அலட்சியமாக நோக்குகிறீர்கள் என்றார்.
வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரத்தில் அழகான அடையாளம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன் என்று யோவான் கூறுகிறார். வேதாகமத்தில் பரலோகம் என்று குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு சில பகுதிகளில் இதுவும் ஒன்று. வேதாகமம் பரலோகத்தை குறித்து கூறுகிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் வேதாகமம் பரலோகத்தை குறித்து வெகு குறைவாகவே பேசுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்வதில்லை. வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரத்தில் பரலோகத்தை நாம் பார்க்கும்போது ஒரு சிங்காசனமும் அதை சுற்றிலும் பல பொருட்களும் காணப்படுகிறது. அந்த சிங்காசனத்தை சூழ 24 மூப்பர்கள் சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கின்றனர். இந்த மூப்பர்கள் தேவனுடைய பிள்ளைகளின் தலைமைத்துவத்தை அடையாளப்படுத்துகின்றனர். இவர்கள் இஸ்ரவேலரின் 12 கோத்திரங்களையும் 12 அப்போஸ்தலர்களையும் அடையாளப்படுத்துகிறார்கள் என்று சிலர் கூறுகின்றனர். ஆனால் இவர்கள் தலைமைத்துவத்தை அடையாளப்படுத்துகிறார்கள் என்பதே சரியான விளக்கமாகும். தாவீது ஆசாரியர்களை பகுதிகளாக பிரித்தார். ஒவ்வொரு பகுதியிலும் 24 ஆசாரியர்கள் இருந்தனர். ஆதலால் பரலோக சிம்மாசனத்தை சுற்றி வீற்றிருக்கும் 24 மூப்பர்களும் ஆவிக்குரிய தலைமைத்துவத்தை அடையாளப்படுத்துகிறார்கள் என்பதே சரியான விளக்கமாய் உள்ளது. இந்த 24 மூப்பர்களும் 4 வகைகளில் வர்ணிக்கப்படுகின்றனர். அவர்கள் வெண்வஸ்திரம் தரித்து தலைகளில் கிரீடங்கள் பூண்டு தூப வர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களை பிடித்தவர்களாக இருந்தார்கள். தூப வர்க்கம் என்பது பரிசுத்தவான்களின் ஜெபத்தை குறிக்கிறது. பின்பு அவர்கள் சுரமண்டலங்களை பிடித்தவர்களாய் இருந்தார்கள். இவைகள் அவர்களுடைய தலைமைத்துவத்தை குறிக்கிறது. முதலாவது வெண்வஸ்திரம் என்பது இந்த மூப்பர்கள் நல்ல ஓட்டத்தை ஓடினார்கள் என்பதை குறிக்கிறது. கடைசி மட்டும் நன்றாக ஓடும் மூப்பர்கள் வெகு சிலரே என்பதை அறிந்திருக்கிறோமா? இந்த மூப்பர்கள் கடைசி மட்டும் நல்ல போராட்டத்தை போராடும் ஆவிக்குரிய தலைவர்களை அடையாளப்படுத்துகிறார்கள். அவர்கள் நல்ல ஓட்டத்தை ஓடினார்கள். இரண்டாவதாக, கிரீடம் என்பது அவர்கள் வெற்றி பெற்றவர்கள் என்பதை குறிக்கிறது. தேவனால் அவர்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஊழியத்தை, பணியை வெற்றிகரமாக நிறைவேற்றினார்கள் என்பதையே கிரீடம் அடையாளப்படுத்துகிறது. மூன்றாவதாக, பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூப வர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசம். ஆவிக்குரிய தலைவர்கள் ஏன் கடைசி மட்டும் நல்ல ஓட்டத்தை ஓடி வெற்றி பெற்றார்கள் என்பதை தெரிவிக்கிறது. ஜனங்களின் ஜெபத்தின் வல்லமையாலே இந்த தலைவர்கள் வெற்றி வாழ்க்கை மேற்கொண்டார்கள். நாம் நம்முடைய போதகர்களுக்காக ஜெபிக்கிறோமா? நாம் ஆவிக்குரிய தலைவர்களுக்காக ஜெபிக்கிறோமா? ஆவிக்குரிய தலைவர்கள் தங்கள் ஜனங்களின் ஜெபத்தாலேயே வெற்றி சிறந்தார்கள் என்பதை இந்த பகுதி எடுத்துக் கூறுகிறது. நான்காவதாக, இந்த மூப்பர்கள் தங்கள் சுரமண்டலத்தை பிடித்திருந்தார்கள் என்று வாசிக்கிறோம்.
சுரமண்டலம் என்பது அவர்கள் ஜெப வாழ்க்கையை குறிக்கிறது. மேலும் இது ஆராதனையையும் குறிக்கிறது. தூப வர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசம் ஜனங்கள் தலைவர்களுக்காக ஜெபிப்பதையும், சுரமண்டலம் தலைவர்கள் ஜெப வீரர்கள் என்பதையும் குறிக்கிறது. அவர்கள் ஜெப வீரர்களாய் இருந்தபடியினாலே கடைசி மட்டும் நல்ல போராட்டத்தை போராடினார்கள். தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் ஏற்கனவே கற்றுக்கொண்டோம். அவர்கள் தேவனுடைய பணிக்கு செல்லும் முன் தேவனை ஆராதிப்பவர்களாக காணப்பட்டார்கள். தேவனை ஆராதிப்போரே தேவனுக்காக கடைசி மட்டும் போராடினர். இதைத்தான் சுரமண்டலம் அடையாளப்படுத்துகிறது. யூத ஜனங்களின் இருதயம் தேவனுக்கு முன்பாக குளிர்ந்த நிலையில் இருப்பதைக் கண்ட மல்கியா அவர்களுக்காக பாரப்படுகிறார். அவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிர்ந்த நிலையில் இருப்பதால் தான் அவர்கள் தொடர்ந்து பாவத்தில் நிலைத்திருக்கிறார்கள் என்பதை மல்கியா உணர்ந்தார். இந்நிலையில் மல்கியா, நீங்கள் உங்கள் சுரமண்டலத்தை வெறுத்தீர்கள். நீங்கள் சுரமண்டலத்தை இழக்கும்போது உங்களுக்கு உண்டானவற்றை எல்லாம் இழந்து தேவ துரோகிகளாய் காணப்படுவீர்கள். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை உறைந்த நிலையில் காணப்படும். இப்போது நீங்கள் நாங்கள் எவ்வாறு விடுபட முடியும் என்று கேட்கலாம். இந்த நிலைக்கு காரணம் என்ன என்பதை சற்று யோசித்து பாருங்கள். எப்போது சுரமண்டலத்தை இழந்தீர்களோ அப்பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிர்ந்து போனீர்கள். அதாவது எப்போது தேவனை ஆராதிக்க மறந்தீர்களோ அப்போதுதான் குளிர்ந்த நிலைக்கு தள்ளப்பட்டீர்கள். உங்களது தனிப்பட்ட தியானத்திலும் ஆராதனையிலும் தேவனோடு அன்பின் உறவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்போது தேவனை ஆராதிக்க மறந்தீர்களோ அப்பொழுது உங்கள் உள்ளம் குளிர்ந்து போயிற்று. உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையில் சரிவு ஏற்பட்டது. மல்கியா புத்தகத்தில் காணப்படும் 7 முறுமுறுப்புகள்தான் இவர்கள் உள்ளம் குளிர்ந்து போவதற்கு காரணமாயிற்று. இவைகளை நாம் கடந்த நிகழ்ச்சிகளில் படிக்கும்போது எதிர்பேச்சுக்கள் என்று குறிப்பிட்டோம். இந்த 7 எதிர்பேச்சுக்களையும் நாம் கற்றுக்கொள்ளும் போது அவர்கள் உள்ளம் குளிர்ந்து போனதற்கான காரணத்தை அறிந்து கொள்ளலாம். இன்றும் கூட தேவனுடைய பிள்ளைகளும் ஊழியர்களும் ஆன்மீக வாழ்க்கையில் வறட்சியை சந்திப்பதன் காரணம் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள மல்கியா புத்தகம் உதவுகிறது. முதலாவது, தேவன் நம்மை நேசிப்பதை சந்தேகிக்கும் போது வறட்சி ஏற்படுகிறது. நாம் சந்தேகிக்கும் போது நாம் தேவனை நேசிப்பதிலும் தடை ஏற்படுகிறது. தேவனுடனான நமது அன்பு குறையும் போது தேவன் நம்மை நேசிக்கிறாரா என்ற கேள்வி நமக்குள் எழும்புகிறது. நாம் ஏற்கனவே கற்றுக்கொண்டது போல் தேவன் நம்மை நேசிக்கிறார் என்பதை நாம் அறிய வேண்டும். அந்த அறிவுதான் நம்மை பலப்படுத்துகிறது. ஒருவர் நம்மை நேசிக்கிறார் என்பதை அறியும் போது நாம் சந்தோஷப்படுகிறோம். ஆனால் நாம் ஒருவராலும் நேசிக்கப்படவில்லை என்று அறியும் போது நாம் ஏதோ பிரச்சனைக்குள் கடந்து செல்வதைப் போன்று உணர்கிறோம். இதுதான் வறட்சியான நிலைக்கு முதல் காரணம். நாம் தேவனுடைய அன்பை சந்தேகிக்கும் போது நாமும் தேவனை நேசிப்பதில்லை.
இரண்டாவதாக, தேவனுடைய அன்பை சந்தேகிக்கிற ஒவ்வொருவனும் நிலையற்றவனாக அலைகிறான். தேவனுடைய அன்பை சந்தேகிக்கிறவன் அவனுடைய உள்ளம் குளிர்ந்து போகிறதுனாலே தேவனுடைய பணி கடினமானது என்று எண்ணுகிறான். அவனுடைய அர்ப்பணிப்பு கேள்விக்குறியாகி விடுகிறது. அவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாக அலைகிறான். தேவனுடைய பணியை செய்ய வேண்டும் என்ற உள்ளெண்ணம் அவனிடம் காணப்படாது. தேவனுடைய பணியை செய்ய நமக்கு உந்துதல் அளிக்கப்பட வேண்டும். எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் அதற்கான இயக்கும் சக்தி தேவைப்படுகிறது. சரியான உந்துதல் எது என்பதற்கான பதிலை பவுல் கொடுக்கிறார். அவரே பலருக்கு ஊக்கமளித்து ஊழியத்தில் ஈடுபட அழைத்தார். ஆனால் அவர் கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது என்று 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் கூறுகிறார். திருச்சபை வரலாற்றில் பவுல் பெரியதோர் பணியாளனாக செயல்பட்டார். கிறிஸ்துவின் அன்புதான் அவருக்கு ஊக்கமளித்து செயல்பட்டது. மேல் வீட்டறையிலே இயேசு கிறிஸ்து சீசர்களிடம், நான் நடப்பிக்கும் அடையாளங்களின் நிமித்தமும் என் வார்த்தைகளின் நிமித்தமும் நீங்கள் கவரப்பட்டுள்ளீர்கள். என் வார்த்தைகளையும் கிரியைகளையும் குறித்து நீங்கள் அறிந்து கொள்வது நல்லது. நானும் என் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். என்னுடைய கிரியைகளெல்லாம் அவரால் உண்டானது. நான் என் சுயமாய் எதையும் பேசாமல் என் பிதாவின் சித்தத்தையே பேசுகிறேன். இப்போது நான் உங்களை பிரியும்படியான வேளை வந்துவிட்டது. நான் சென்ற பின் பரிசுத்த ஆவியானவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் போது இவைகளைக் காட்டிலும் பெரிதான காரியங்களை செய்வீர்கள் என்றார். இங்கு இயேசு பரிசுத்த ஆவியானவரே இயக்கும் சக்தியாக இருந்து செயல்படுவார் என்று கூறுகிறார். மூன்றாவது, தேவனோடும் மக்களோடும் உருவாக்கி கொண்ட அர்ப்பணிப்பிலிருந்து தவறுவது ஆவிக்குரிய வாழ்க்கையில் வறட்சியை ஏற்படுத்துகிறது. யூத மக்களோடு நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தவர்கள் அவர்கள் மனைவி. இந்த ஆண்கள் தங்கள் அர்ப்பணிப்பிலிருந்து தவறியதால் அவர்கள் தங்கள் மனைவியை தள்ளிவிட துணிகரம் கொண்டனர். தேவனோடு நாம் ஏற்படுத்திக் கொள்ளும் உறவுதான் நமது உறவுகளுக்கு அடிப்படையாக அமைகிறது. தேவனுக்கு நம்மை அர்ப்பணித்துக் கொண்ட நிலையில் நாம் தரித்திருக்கும் போது தேவ அன்பை சந்தேகிப்பதில்லை. தேவனுடைய பணியில் சோர்வுறுவது இல்லை. எப்போது இந்த அர்ப்பணிப்பை நாம் மறந்து விடுகிறோமோ அப்பொழுது நமது உறவு பாதிக்கப்படுகிறது. தேவனோடு நாம் ஏற்படுத்திக் கொண்ட வாக்குறுதிதான் மனிதர்களுடனான நமது உறவையும் பலப்படுத்துகிறது. யூத ஆண்கள் எப்பொழுது தேவனின் அன்பை சந்தேகிக்க ஆரம்பித்தனரோ அப்பொழுது அவர்கள் குடும்ப உறவும் பாதிக்கப்பட்டது. அவர்கள் தங்கள் மனைவியையும் தள்ளிவிட துணிகரம் கொண்டனர். அன்பானவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வறட்சி ஏற்படுவதற்கான காரணங்களை சிந்தித்து வருகிறோம். பாபிலோனிலிருந்து திரும்பி வந்த யூத மக்கள் தேவன் தங்களை நேசிப்பதாலே விடுவித்து தங்கள் தேசம் திருப்பிக் கொண்டு வந்தார் என்பதை அறிந்து கொள்ள மறுத்தனர். அவர்கள் தேவனின் அன்பையும் அவரே அவர்களுக்குள் இருந்து இயக்கும் சக்தியாயிருக்கிறார் என்பதையும் மறந்தனர். இதனால் இவர்கள் தங்கள் அர்ப்பணிப்பில் இருந்து தவறினர். அது குடும்ப வாழ்க்கையிலும் விளைவை ஏற்படுத்தியது.
இன்று ஆவிக்குரிய வாழ்க்கையில் வறட்சி என்று அதிகமாக பேசி வருகிறோம். இதற்கு முதல் காரணம் தேவன் நம்மீது கொண்டிருக்கும் அன்பை சந்தேகிப்பதுதான். தேவனுடைய அன்பை சந்தேகிப்பதால் அவர்கள் உற்சாகம் இழந்து தங்கள் அர்ப்பணிப்பில் இருந்தும் விலகிவிடுகின்றனர். நம்மை நேசிக்கும் தேவன் ஒருவர் உண்டென்பதை நாம் விசுவாசிக்கிறோமா? தேவனுடைய அன்பை விசுவாசிக்கும் போது அவரே நமக்குள் இருந்து நம்மோடு செயல்படுவார். அவர் நம் மூலமாய் நிறைவேற்ற சித்தம் கொண்டிருக்கும் பணிகளை நிறைவேற்ற பலன் அருளுவார். என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நம் பழைய ஏற்பாட்டின் கடைசி பகுதிக்கு வந்துள்ளோம். பழைய ஏற்பாட்டு புத்தகங்கள் கூறும் சத்தியங்கள் நம் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்தது என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. மீண்டுமாக மல்கியா புத்தகத்திற்கு நம்முடைய கவனத்தை திருப்புவோம். தேவனுடைய மக்கள் தங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தில் குளிர்ந்த நிலைக்கு சென்றதன் காரணங்கள் என்ன? ஆவிக்குரிய வாழ்க்கையில் வறட்சி ஏற்படுவது ஏன் என்று கடந்த நிகழ்ச்சியில் சிந்திக்க ஆரம்பித்தோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் வறட்சி ஏற்படுவதற்கான முதல் மூன்று காரணங்களாகிய தேவனுடைய அன்பை சந்தேகித்தல், தேவனுடைய பணியின் முக்கியத்துவத்தை உணராதிருத்தல் மற்றும் தேவனோடு மற்றும் மக்களோடுள்ள அர்ப்பணிப்பை உடைத்து போடுதல் ஆகியவைகளை கடந்த நிகழ்ச்சியில் சிந்திக்க ஆரம்பித்தோம். அடுத்த பகுதிக்குள் கடந்து செல்லும் முன்பாக அர்ப்பணிப்பை குறித்து இன்றும் சிந்திப்போம். அன்பானவர்களே, அர்ப்பணிப்பு என்பது ஒருவரது வாழ்க்கையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒருவன் தேவனுடைய அன்பை சந்தேகிக்கும் போது தேவனுடைய பணியில் அஜாக்கிரதையாய் காணப்பட்டு தன்னுடைய அர்ப்பணிப்பை மறந்துவிடுகிறான். தேவனோடு நாம் செய்து கொண்ட அர்ப்பணிப்பில் நாம் தவறும் போது அது மனிதர்களுடனான உறவையும் முறித்து போடுகிறது. தேவனுடனான நமது உறவும் அர்ப்பணிப்பும் பாதிக்கப்படும் போது அது மனிதர்களுடனான உறவிலும் விரிசலை ஏற்படுத்துகிறது. நம்முடைய வாழ்க்கையில் முக்கியமான மனிதர்கள் நமது குடும்பம். மல்கியா குறிப்பாக ஆண்களோடு தம்முடைய செய்தியை பகிர்ந்து கொள்கிறார். இங்கு மல்கியா விவாகரத்து பிரச்சனையை எழுப்புகிறார். யூத ஆண்கள் தங்கள் மனைவியை தள்ளிவிடும் போது அவர்கள் தேவனுக்கு முன்பாக செய்து கொண்ட அர்ப்பணிப்பிலிருந்து விலகிச் செல்வதை தவிர்க்க முடியாதவர்களாக காணப்பட்டனர். திருமணத்தின் அடிப்படை என்ன? நாம் ஏன் ஆலயத்தில் வைத்து திருமணம் செய்து கொள்கிறோம்? தேவனை நேசிப்பது என்றால் என்ன? தேவன் உங்களிடத்தில் அன்பு கூறுவது போல உங்கள் மனைவியிடம் இல்லையெனில் கணவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்பதன் பொருள் என்ன? அன்பின் முதிர்ந்த அனுபவம் என்னவென்றால் அர்ப்பணிப்பே அன்பு, அன்புதான் அர்ப்பணிப்பு. நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுவோம் என்று அர்ப்பணித்துக் கொள்கிறோம்.
தேவனுடைய சன்னிதானத்தில் என் மனைவி மீது இல்லையெனில் கணவன் மீது அன்பு கூறுவேன் என்று தீர்மானித்துக் கொள்கிறோம். இப்போது அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதல்ல, அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பினும் அவர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும். ஏனெனில் தேவனுடைய சன்னிதானத்தில் நாம் தீர்மானித்து விட்டோம். நாம் நிபந்தனையற்ற அழியாத அன்பு செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். ஆனால் தேவனுடனான நமது உறவு பாதிக்கும் போது அது மற்ற மனிதர்களிடமும் பிரதிபலிக்கும். இதுதான் விவாகரத்திற்கு காரணமாக அமைகிறது. ஒரு முறை போதகர் ஒருவரிடம் ஒருவர் வந்து, ஐயா, எவ்வித வாக்குறுதியும் கொடுக்காமல் உங்கள் ஆலயத்தில் என் திருமணத்தை நடத்தி கொள்ள முடியுமா என்று கேட்டாராம். போதகர் அவரிடம், நீங்கள் ஏன் ஆலயத்தில் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அந்த நபர் கிறிஸ்தவ திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். போதகர் அவரிடம் சிரித்தவாறே, ஆலயத்தில் வைத்து திருமணம் செய்து கொள்வதால் கிறிஸ்தவ திருமணம் ஆகாது என்று கூறினாராம். இப்படி இருக்க உண்மைதான் என்ன? கிறிஸ்தவ திருமணம் என்பது என்ன? கிறிஸ்தவ அன்பு என்பது என்ன? கிறிஸ்தவ அன்பு என்பது அர்ப்பணிப்பு. இந்த வாக்குறுதியில் முதலாவது நாம் தேவனிடம் அன்பு செலுத்துகிறோம். இதுதான் நம்மை சுற்றியுள்ளவர்கள் மீதும் அன்பு செலுத்த நம்மை ஏவுகிறது. இந்த வாக்குறுதியில் நிலைத்திருக்கும் போது தேவனோடும் மக்களோடும் உள்ள நமது உறவு சீராக அமையும். நான்காவது வறட்சி நிலை நன்னெறி சார்ந்த அல்லது சூழல் சார்ந்த அறவியல் என்று அழைக்கிறோம். தங்களது அர்ப்பணிப்பில் அல்லது வாக்குறுதியில் நிலைத்திருக்க முடியாதவர்கள் இப்போது நன்னெறி சார்ந்த கேள்விகளை கேட்க துணிந்துவிட்டனர். மனிதர்கள் தேவனுடனான தங்கள் உறவை துண்டித்து தங்கள் அர்ப்பணிப்பில் இருந்து விலகும் போது தங்களோடு வாழும் மனிதர்களுடன் உண்டான உறவும் துண்டிக்கப்படுகிறது. இவ்வாறு மனிதர்களுடனான தங்கள் உறவு பாதிக்கப்படும் போது தங்களுக்கென்று சில இறையியல் கோட்பாடுகளை உருவாக்கிக் கொள்கின்றனர். இன்றைய நாட்களில் முறித்து போடுவதற்கென்றே வாக்குறுதிகள் உருவாக்கப்படுகிறது. இப்படிப்பட்டவர்கள் பூரணமானது என்று ஒன்றுமில்லை, இது சரி, இது தவறு என்று எதையும் குறிப்பிட முடியாது, எல்லாமே ஒன்றை ஒன்று சார்ந்ததுதான் என்று கூறுகின்றனர். மருத்துவர் ஒருவர் வாலிபர்களுக்கென்று ஒரு கருத்தரங்கு நடத்தி கொண்டிருந்தார். தமது துவக்க உரையில் அவர், வாலிபர்களே, பூரணமானது என்று எதுவும் கிடையாது, இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். அப்பொழுது கருத்தரங்கில் கலந்து கொண்ட ஒருவர் எழுந்து, மருத்துவரே, இப்போதுதான் பூரண கர்ப்பிணியான ஒரு பெண்ணை தங்களது மருத்துவமனையில் அனுமதித்துவிட்டு வருகிறேன் என்று கூறினாராம். விளைவுகள் அனைத்தும் பூரணமானதே. அவைகள் நன்மையாகவோ தீமையாகவோ அமையலாம். ஆகவே பூரணமான நன்னெறி முறைகளும் உண்டு என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
சார்பு நன்னெறி இன்றைய உலகில் புதியதோர் தத்துவமாக பேசப்படுகிறது. ஆனால் இது புதியதல்ல. மல்கியா தம்முடைய நாட்களிலே இந்த பிரச்சனைக்கு விளக்கம் அளித்துள்ளார். நாம் இதுவரை கற்றுக்கொண்ட பழைய ஏற்பாட்டு பகுதியில் ஒழுக்க நெறிமுறை பல இடங்களில் விளக்கப்பட்டுள்ளது. தேவனால் இது சரி என்று கூறப்பட்டுள்ளவை நல்ல விளைவை ஏற்படுத்தும். தேவன் தவறு என்று குறிப்பிடுபவை தீய விளைவுகளை ஏற்படுத்தும். எங்கு ஒழுக்க நெறிகள் தகர்த்தெறியப்பட்டு ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கை முறைக்கு அனுமதி அளிக்கப்படுகிறதோ அங்கு அவர்களுடைய வாழ்க்கை தரத்திற்கு ஏற்றாற்போல் இறையியல் கோட்பாடுகளும் உருவாக்கப்படுகின்றன. இந்த இறையியல் கோட்பாடு அவர்கள் செய்யும் ஒவ்வொரு தவறையும் நியாயப்படுத்தும். அவர்கள் ஒழுங்கீனம் என்ற வார்த்தையை உபயோகிப்பதும் இல்லை. அவர்கள் நியாயப்படுத்தி பேசுவார்கள். மல்கியா வாழ்ந்து ஊழியம் செய்த நாட்களில் யூத மக்களும் இவ்வாறே காணப்பட்டனர். ஆகவே தான் மல்கியா ஒழுக்க நெறி குறித்து பேசுகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில் வறட்சி ஏற்படுவதற்கான ஐந்தாவது காரணம் நாம் தசம பாகத்திலும் காணிக்கையிலும் தேவனை வஞ்சித்தல். இங்கு மல்கியா அவர்கள் வாராவாரம் செலுத்தும் காணிக்கையை மட்டும் குறிப்பிடவில்லை. மாறாக அவர்கள் தேவனுடைய பங்கை தவறான வழிகளில் செலவிட்டனர் என்பதை சுட்டிக்காட்டுகிறார். இதனால் அவர்களுடைய வாழ்க்கையும் கரைபடிந்து காணப்பட்டது. ஆறாவது ஆவிக்குரிய வறட்சி முற்றிலும் விசுவாசத்தை இழந்துவிடுவதால் ஏற்படுவதாகும். இந்த நிலைக்கு வந்தவர்கள் ஆவிக்குரிய கூட்டத்தினரிடமிருந்து தங்களை முற்றிலும் விடுவித்துக் கொள்வார்கள். அவர்கள் ஆலயத்திற்கு செல்ல மாட்டார்கள். விசுவாசிகளோடு தங்கள் உறவை வைத்துக் கொள்ள மாட்டார்கள். அவர்கள் தேவனையும் அவரது பணிகளையும் அவரது பிள்ளைகளையும் நேசிக்க மாட்டார்கள். ஏழாவது, அவர்கள் தவறான அபிப்பிராயங்களை வளர்த்துக் கொள்வார்கள். அவர்கள் தங்கள் மனதை கடினப்படுத்தி அகங்காரிகள் பாக்கியவான்கள் என்று போதனை செய்வார்கள். இது போன்ற செய்திகளை எங்காவது கேட்டிருக்கிறீர்களா? இந்த உபதேசம் மலை பிரசங்கத்தில் காணப்படவில்லை. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை அகங்காரிகள் பாக்கியவான்கள் என்று ஒருபோதும் கூறவில்லை. அகங்காரிகளுக்கும் பெருமை உள்ளவர்களுக்கும் தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்றே வேதம் போதிக்கிறது. பெருமைதான் அகங்காரிகளை உருவாக்குகிறது. தாழ்மையான குணம் கொண்டவர்களை தேவன் நேசிக்கிறார். தாழ்மையான குணம் கொண்டவர்களுக்கு தேவன் தமது கிருபையை அளிக்கிறார். பெருமை என்ற பாவம் கொண்டவர்கள் மீது தேவனுடைய கோபம் பற்றி எரியும். பாவங்களுக்கு அடிப்படை பெருமை. தேவனையும் அவரது வார்த்தைகளையும் அறிந்திருந்தோமேயானால் இந்த போதகம் வேதத்திற்கு எதிரானது என்பதையும் அறிவோம். ஆவிக்குரிய வாழ்க்கையின் வறட்சி நிலையின் கடைசி கட்டம் அவர்கள் வேதத்திற்கு புறம்பான போதனைகளை கொடுப்பார்கள். இன்று சில திருச்சபைகள் ஓரின சேர்க்கைக்காரர்களுக்கு குருத்துவ அபிஷேகம் கொடுக்க வேண்டும் என்றும் ஓரின திருமணத்தை ஆதரித்தும் குரல் எழுப்புகின்றனர்.
இதுதான் அகங்காரிகள் பாக்கியவான்கள் என்பதற்கு உதாரணமாகும். சமுதாயத்தில் ஓரின சேர்க்கைக்காரர்கள் எப்பொழுதும் இருக்கிறார்கள். அவர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். அவர்களுக்கு நமது அனுதாபத்தை தெரிவிக்க வேண்டும். ஆனால் இன்றைய கலாச்சாரம் கூறுவது என்னவென்றால், ஓரின சேர்க்கை பாவமும் அல்ல, அது ஒரு பிரச்சனையும் அல்ல என்று கூறுகிறது. மேலும் அது அவர்கள் விருப்பம் என்றும் கூறப்படுகிறது. அது பிரச்சனை என்று கூறுபவர்களுக்கு மட்டுமே பிரச்சனையாக காணப்படுகிறது. இன்றைய கலாச்சாரம் இவ்வாறு கூறுவதால் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் இன்றைய திருச்சபைகளும் இதை ஆதரிப்பதுதான் அதிர்ச்சியான விசேஷம். இந்த கருத்தை ஆதரிக்கும் திருச்சபைகள் இது ஒரு சாதாரண வாழ்க்கை முறைதான், தேவனுக்கும் இது ஏற்புடையதுதான் என்று கூறுகின்றனர். இவர்களுக்கு குருத்துவ அபிஷேகம் கொடுக்கும் திருச்சபைகள் இதுவும் மாதிரியான வாழ்க்கை என்றே பறைசாற்றுகின்றனர். இதை மல்கியாவின் வார்த்தையில் கூற வேண்டுமானால், திருச்சபை அகங்காரிகள் பாக்கியவான்கள் என்று போதிக்கிறது. கடைசியாக மல்கியாவும் மற்ற தீர்க்கதரிசிகளைப் போன்று மேசியா தீர்க்க தரிசனத்தோடு தம்முடைய செய்தியை நிறைவு செய்கிறார். அவர் தம்முடைய மேசியா தீர்க்க தரிசனத்தில் புதிய ஏற்பாட்டு புருஷர் ஒருவரை அறிமுகப்படுத்துகிறார். கவனியுங்கள், மல்கியா 3ஆம் அதிகாரம் முதல் 4 வசனங்கள். இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவன் எனக்கு முன்பாக போய் வழியை ஆயத்தம் பண்ணுவான். அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனுமானவர் தம்முடைய ஆலயத்திற்கு தீவிரமாய் வருவார். இதோ வருகிறார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் அவர் வரும் நாளை சகிப்பவன் யார்? அவர் வெளிப்படுகையில் நிலை நிற்பவன் யார்? அவர் புடமிடப்படுகிறவனுடைய அக்னியைப் போலவும் வண்ணானருடைய சௌகாரத்தைப் போலவும் இருப்பார். அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்துக் கொண்டிருப்பார். அவர் லேவின் புத்திரரை சுத்திகரித்து அவர்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கும்படிக்கும் நீதியாய் காணிக்கையை செலுத்தும்படிக்கும் அவர்களை பொன்னைப் போலவும் வெள்ளியைப் போலவும் புடமிடுவார். அப்பொழுது பூர்வ நாட்களிலும் முந்தின வருஷங்களிலும் இருந்தது போல யூதாவின் காணிக்கையும் எருசலேமின் காணிக்கையும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும். புதிய ஏற்பாட்டில் நாம் சந்திக்கும் முக்கியமான நபர் யோவான் ஸ்நானன். யோவான் ஸ்நானன் ஒரு தீர்க்கதரிசி. ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானனை காட்டிலும் பெரியவர் ஒருவரும் இல்லை என்று இயேசு கூறினார். நாம் தீர்க்கதரிசிகளின் புத்தகங்களை படிக்கும்போது ஒவ்வொருவரும் சிறந்தவர்களாகவே காணப்படுகின்றனர் என்று சிந்தித்தோம். ஆனால் இயேசு ஒருவரும் பெரியவன் அல்ல. ஏசாயா முதல் மல்கியா வரை ஒருவரும் பெரியவர்கள் அல்ல. ஆனால் யோவான் ஸ்நானனே பெரியவன் என்று கூறினார். ஏனென்றால் இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று இயேசுவை இவரால் மட்டுமே அடையாளம் காண முடிந்தது. மல்கியா தமக்கு 400 வருடங்களுக்கு பின் வர இருக்கும் மேசியாவின் வருகையை முன்னறிவித்தார். மேலும் அவர் யோவான் ஸ்நானனை குறித்தும் தீர்க்க தரிசனம் உரைத்தார். இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவன் எனக்கு முன்பாக போய் வழியை ஆயத்தம் பண்ணுவான் என்று கூறினார்.
அவர் மேசியாவை குறித்து கூறும்போது பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்திற்கும் பிள்ளைகளுடைய இருதயத்தை அவர்கள் பிதாக்களிடத்திற்கும் திருப்புவார் என்று கூறுகிறார். அன்பானவர்களே, பழைய ஏற்பாட்டு செய்திகளை நாம் ஒருங்கிணைத்து கூற வேண்டுமானால் இயேசு கிறிஸ்து அல்லது மேசியா வருகிறார் என்றே கூற முடியும். இந்த வார்த்தைகளோடு தான் மல்கியாவும் தம்முடைய செய்தியை நிறைவு செய்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில் வறட்சியை அனுபவிக்கும் ஒவ்வொருவரின் நம்பிக்கையும் இயேசுவே. அவரே நம்மை நேசித்து பலப்படுத்த வல்லமையுள்ளவர். நாம் அவரில் நிலைத்திருக்கிறோமா? அவரை விசுவாசிக்கிறோமா? என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் என்று இயேசு கூறுகிறார்.
அன்பானவர்களே, பழைய ஏற்பாட்டு புத்தகங்களை எங்களோடு சேர்ந்து கற்றுக்கொண்ட உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பின் நற்செய்தியை அறிவிக்கும் புதிய ஏற்பாட்டு பகுதியை திங்கள் முதல் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இந்த நற்செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்களும் தவறாது கேட்டு ஆசீர்வாதம் பெற உங்களை அன்புடன் அழைக்கிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.